சார், பொதுவா எல்லாருமே இந்த பரிகாரம் செய்யறதுக்கு பயப்படுறாங்க. பொருள் நிறைய ஆகுமோ, நம்மளுடைய உடல்நிலை பாதிக்குமோ, இல்ல நம்ம எஃபர்ட் போட்டு செய்யணுமோ. ஸோ இப்போ நான் என்னோட வேலையை விட்டுட்டு நான் போய் ஒரு விஷயம் செய்யறது அப்படிங்கிறது என்னுடைய சேலரியை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த பரிகாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுது அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு நிறைய பேருக்கு. எளிமையான பரிகாரம் பெற்றா இல்ல பணம் செலவழிச்சு பண்ணக்கூடிய பரிகாரம் பெற்றா?
சிம்பிள்மா, நீங்களே அதுக்கும் பதிலையும் சொல்லிட்டீங்க.
ம்.
இருந்தாலும் நான் அதுக்கு ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுக்குறேன்.
ஓகே.
எப்பொழுதுமேம்மா நமக்கு மேலே ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க நமக்கு ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி.
ம்.
அதுக்கு மேலே இருக்கிறாங்க, அவங்க ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி. அப்போ நம்ம யாரை ஃபஸ்ட்டு வேலையை கரெக்டாக பண்ணோம்னாக்கா நமக்கு ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி நமக்கு நல்ல பேர் சொல்லுவார், சார் அவங்க நல்லா பார்க்குறாங்க, அவங்கள நம்ம கண்டினியூவாக வச்சுக்கலாம் அப்படிம்பாருங்க.
ம். ம்.
அதே போல் இறை இறைவனால் எல்லா வேலையும் அவரே எடுத்து செய்ய முடியாது. அதனால்தான் நவ கிரகங்களை படைச்சார்.
ம்.
நவ கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்தார்.
ம்.
அப்போ அந்த கிரகங்களுக்கு உண்டான வேலையை செய்தால் போதும். நான் லட்ச ரூபா கொடுத்து செய்தேன், நான் கோடி ரூபா கொடுத்து செய்தேன், அதெல்லாம் பலன் தராது.
ம்.
பரிகாரம் அப்படின்றது எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்திட்ட சரணாகதி தத்துவம்.
ம்.
நான் இப்போ ஆரம்பத்துலேயே அப்போ தான் சொன்னேன், டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்துச்சா ஒன்றுமே இல்லைம்மா, இந்தியா பாகிஸ்தான் போகிறே பேச்சுவார்த்தையில் கொண்டு போகலாம்.
ம். ம்.
இன்றைக்கி ரஷ்யாக்காரங்களும் அவங்களுக்கும் உள்ள பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு அலாஸ்காவில் வந்திருக்கிறாங்க.
ம்.
பேச்சுவார்த்தை அது முன்னெடுப்பு நல்லது தான்.
ம்.
அப்போ இப்படி இருக்கும்போது கிரகத்தினால ப்ராப்ளம் இருக்கும்போது கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையும் போது கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும்.